கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பாருங்கள். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரை தேடுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒரு காரியத்தை எப்பொழுதும் நமது மனதிலே வைத்திருக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், நம்மை பரிசுத்தமாக்குகிறது இயேசு கிறிஸ்து. நம்மை பரிசுத்தமாக்குகிற இயேசு கிறிஸ்து தம்மை ஜீவ பலியாக கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்தபடியினால், அவர் அந்த சிலுவையில சிந்தின இரத்தங்கள் நமது பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. இந்த எண்ணம் நமது சிந்தையிலிருந்து விலகவே கூடாது. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் செய்கிற பாவத்தை எதை வைத்தும் கழுவவே முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க. நமது இருதயத்தை சுத்தமாக்குகிற, நமது இருதயத்தை உண்மையுள்ளதாக்குகிற, நமது இருதயத்தை உணர்வுள்ளதாக்குகிற ஒரு காரியம் இந்த உலகத்துல எந்த பொருளுக்குமே கிடையாது. ஆனா இயேசு என்கிற நாமத்தின் மீது நீங்களும் நானும் வைக்கிற விசுவாசமானது, அவர் தம்மைத்தாமே ஜீவபலியாக கல்வாரி சிலுவிலே ஒப்பு கொடுத்தபடியினால் அவர் சிந்தின அந்த பரிசுத்தமான இரத்தம் நமது பாவங்களை கழுவுகிறது, சுத்த இருதயத்தை நமக்கு தருகிறது, தேவனுக்கு பயப்படுகிற இருதயத்தை தருகிறது, தேவனுக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை தருகிறது, தேவனுடைய வழிகளை விட்டு விலகாத ஒரு உன்னத அனுபவத்தை நமக்கு தருகிறது. இப்படி இந்த உலகத்தின் பாவங்களுக்குள் சிக்குண்டு கடந்த நம்மை திருப்பி தேவனாகிய கர்த்தருக்கு நேராக அவருடைய உத்தம வழிகளில் நடக்கும்படிக்காக உன்னதத்தை நோக்குகிற ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுப்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நமது பாவங்களை போக்குகிற கிருபாதார பலி அவரே. கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட மனுஷனானாலும் சரி, ரட்சிக்கப்படாத மனுஷனானாலும் சரி, ஒரு பாவம் செய்யும்போது அவன் மனசாட்சி அவனை துன்பப்படுத்துகிறது.
ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது அவன் மனம் வேதனைப்படுகிறது. ஒரு மனிதன் வழி விலகி போகும் பொழுது அவன் இருதயம் அவனை குற்றப்படுத்துகிறது. இப்போ இந்த குற்ற உணர்விலிருந்து வெளிவருவதற்கு, அந்த இருதயம் சந்தோஷம் அடைவதற்கு, அந்த இருதயம் மகிழ்ச்சியா இருப்பதற்கு ஒரு பரிகாரம் தேவை. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, சிலுவையில் மரித்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். அல்லேலூயா. அப்ப இயேசு தம்மை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தபடியினால்தான் நமக்கும் தேவனுக்கும் இடையில் தடையில்லாத ஒரு தேவ பிரசன்னம் உண்டாகிறது. நம்மை தேவனோடு ஒப்புரவாக்குகிற பலியாக இயேசு மரித்தபடியினால் நீங்களும் நானும் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு உன்னத அனுபவங்களையும் உயர்ந்த கிருபைகளையும் நமக்கு தருகிறது இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஒரு காரியத்தை மனசுல வச்சிருக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடந்த நாள்ல ஒரு தம்பியை பார்த்தேன். அந்த தம்பி சொன்னான், அண்ணே, ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் ஒரு சின்ன பாவத்துல விழுந்துட்டேனே, என் மனசாட்சி என்னை குற்றப்படுத்துகிறது, வாழ்றதை விட செத்துடலாமோன்னு தோணுகிறது அப்படின்னா. நான் சொன்னேன், இதான் யூதாஸ் காரியத்தின் ஆவி, ரொம்ப கவனமா இருக்கணும். ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பு பாவத்துல இருந்தா ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவத்துல விழுந்தா செவத்தை நம்ம ஒரு நாள் திருந்த மாட்டோம், நம்ம செத்துடலாம்னு நினைக்கிறோம். இது ஆபத்து. ரட்சிக்கப்பட்ட பிறகும் பாவத்துல விழுந்தாலும் பாவம் செஞ்சாலும் கர்த்தரை நோக்கி பார்க்கணும். ஏன்னா நாம் பாவம் செய்யாதபடிக்கு, ஒருவேளை பாவம் செய்வோம் என்று சொன்னாலும் நமக்காக பரிந்து பேசுகிறது இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கவனிங்க, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒரு கிருபாதார பலி இருக்கிறது, கிருபை தரக்கூடிய பலி இருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். எந்த நிலையில், அதனாலதான் ஒரு பக்தன் அழகா பாடுறான், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் தேவன் ஒருவரே. நல்லா கவனிங்க. அப்போ இயேசு ஒருவர் தான் நம்மளை மன்னிக்கிறவர், ஏற்றுக்கொள்ளுகிறவர். இந்த கிருபாதார பலி இருக்கிறது என்கிறத நீங்க நினைவில் வைத்திருந்தா, ஒருவேளை விழுந்து விழுந்து எழும்புகிற அனுபவம் இருந்தாலும் உங்களை தூக்கி எடுத்து தேவ சமூகத்தில் நிலை நிறுத்துவார். அதனால உங்களுக்காக ஒரு கிருபாதார பலி செலுத்தப்பட்டு இருக்கிறது என்பதையும், கிருபாதார பலியாக தன்னையே இயேசு ஒப்பு கொடுத்தார் என்பதையும் மறக்காம உங்க சிந்தையில வைத்திருங்க. உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நீரே எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர். எங்கள் சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ இருக்கிறது. அவைகளுக்கு மத்தியில உலகம் தர முடியாத சமாதானத்தை தந்து, சந்தோஷத்தை தந்து எங்களை ஆசீர்வதிக்கிற உங்க பரிசுத்த பாதத்துல வருகிறோம். உங்க முகத்தை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி அவர்களை சந்தோஷப்படுத்தி கரம் பிடித்து தூக்கி எடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.